ذكر هاذم اللذات إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எம்மை இந்த ஜமியத்துல் உலமா சம்மாந்துறை ஜமியத்துல் உலமாவினுடைய மண்டபத்தில் இந்த நேரத்தில் ஒன்று சேர்த்த எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உரித்தாகு. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் கண்ணியமிக்க ரசூலுல்லாஹ் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள், உலகத்திலே வாழக்கூடிய மக்கள், வாழப்போகின்ற மக்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அவற்றுக்கு பின் கண்ணியத்துக்குரிய ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர், அதனுடைய நிர்வாகிகள், அதுபோன்று தப்லீகுல் இஸ்லாம் மதரசாவுடைய தலைவர், அதனுடைய அதிபர், ஏனைய உலமாக்கள், இந்த குழந்தைகளை இழந்து அதிலே அல்லாஹுக்காக பொறுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பெற்றோர்கள் எல்லோரையும் அல்லாஹு தாலா புரிந்து கொள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா நாம் ஈமானுடைய ஃபர்லு ஆறு விடயங்களை நம்பியிருக்கோம். இஸ்லாத்தினுடைய ஃபர்லு ஐந்து விடயங்கள் நம்பியிருக்கோம். எல்லாம் 11 காரியங்கள் நம்முடைய நம்பிக்கையின் அடித்தளம். அதுல ஈமானுடைய இறுதி தான் வல் கத்ரி ஹைரி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய கலா கத்ரை நாம நம்பியிருக்கோம். அது நமக்கு மனதுக்கு சந்தோஷமானதாகவும் சில விடயங்கள் அமையும். ஆனா சிலது நம்மள மனதுக்கு கொஞ்சம் பிடித்துக் கொள்ளாத விடயங்களும் வரும். ஆனால் ரெண்டையும் நாம நம்பி ஈமான் கொள்ளணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நீண்ட காலம் புள்ள இல்லை. அவரோட முதலாவது மகனை சாராவுக்கு புள்ள கிடைக்கல. ஹாஜர் நமக்கு வரலாறு நமக்கு தெரியும். இந்த ஹாஜர் என்ற பொம்பளைக்கு முதலாவது அல்லாஹ் தஆலா புள்ளையை கொடுத்தான். அந்த புள்ள நடந்தோடி திரியக்கூடிய வயசு. அந்த புள்ளைய குர்பான் செய்யக்கூடிய கட்டளையை அல்லாஹ் தஆலா கொடுக்கான். அப்ப நாம மக்காவுக்கு போனா கல்லடிக்க போற இடம் மதீனா ஜம்ரத்துல் அகபா. அந்த இடத்துல அந்த புள்ளைய குர்பான் செய்ய துணிஞ்சி புள்ளைய கீழே கிடத்தி கழுத்துல கத்திய வச்சவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எனவே இذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல கட்டளைகளை கொண்டு அல்லாஹ் சோதிச்ச பொழுது அவைகளை முழுமையாக அவர் நிறைவு செய்தார். அதனால واتخذ الله إبراهيم خليلا. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை அல்லாஹ் ஹலீலாக, நண்பனாக ஆக்கிக் கொண்டார். எனவே சோதனைகள் வரும், அவைகள்ல நாம பொறுமை காக்கணும். அப்ப ஒரு பெண்மணி கபர் அடியிலிருந்து அழுகுறாங்க, ஹதீஸ்ல வாரது. அப்ப நபி அவங்க அந்த வழியால வாராக.
அந்த பொம்பளை மகனை இழந்து அவ கபரோடைய அழுதுகிட்டு இருக்கா. அப்ப நபி அவங்க அவக்கு ஆறுதல் சொல்லி, அஸ்ஸப்ரு இன்த ஸத்மத்தில் ஊலா, முதலாவது கட்டத்தில் அடைகிற பொறுமை தான் பொறுமை. அப்ப அந்த பொண்ணுல இவ நபி என்று ரசூலுல்லாஹ் டக்குன்னு விளங்கல. அலா ரிஸ்லிக், நீங்க போற மாதிரி போங்க, என்ன தெரியும் உங்களுக்கு என்ன தெரியும்? அதுக்கு பின்னால சொல்லப்படுது, யாருன்னு தெரியுமா? ரசூலுல்லாஹ் அல்லவா? அப்ப அந்த பொம்பளை ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிச்சுங்க, நான் உங்களை விளங்கல, நான் என்னோட கவலையினால விளங்கல. அப்ப ஆரம்ப கட்டத்தில் அடைகிற பொறுமை தான் மிக அல்லாஹ்விடம் மிக பெருசு, அல்லாஹ்வுக்கு விருப்பம். அந்த அடிப்படையில் நமது பிள்ளைகளை நாம கைபான மறைவான விஷயம் நமக்கு என்னன்னு தெரியாது. அது அல்லாமல் போய் மறைவு அறிஞ்சவன் அல்லாஹ் தான். யார் யாருக்கு என்ன நடக்கும் எங்க நடக்கும் தெரியாது. அந்த அடிப்படையில் நாம இந்த பிள்ளைகள் நமது சொத்துக்கள், அல்லாஹ் நமக்கு தந்த ரஹ்மத்துகள், அல்லாஹ்வுடைய பெரிய பாக்கியம். பிள்ளை இல்லாதவர்களுக்கு தான் அவருடைய கவலை விளங்கும். இது நமக்கு அல்லாஹ் தந்த சொத்து. அதை பாருங்க, நல்ல வழியில பயன்படுத்துறாங்க. உலக விஷயத்துக்கா, உலக லாபத்துக்கா அந்த பிள்ளைகளை அப்படி செய்கிறப்ப நாம ஏழைகள், பணக்காரர்கள் கூட பிள்ளைகளை ஓத வைக்காங்க, ஹாஃபிஸாக்குறாங்க. அதை விட நடுத்தரமான ஏழ்மையான குடும்பங்கள் தான் பிள்ளைகளை ஆலிமாக்குற, ஹாஃபிஸாக்குற விஷயத்தில் கவனம் எடுக்கா. ஏனெண்டா அல்லாஹ் அப்படித்தான் அதை வச்சிருக்கான், அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கான். அது அந்த வகையில உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கிடைக்க பெற்ற பெரிய சொத்துக்கள். அவங்கள நீ நல்ல வழியில் அவங்கள நாம ஆளாக்கணும் என்று நீங்க அவங்கள கொண்டு மதரசாக்கள்ல சேர்த்து, இப்ப இந்த சம்மாந்துறை பிள்ளைகள் எங்களை பலாக மாதம் கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேல ஓதுறாங்க. அங்க ஓதி உலமாக்கெல்லாம் இருக்காங்க. அதனால அன்று வந்த அந்த பிள்ளைகள்ல எங்களை பிள்ளைகளும் ஒரு ஆறு பேர் அந்த டிராக்டர் மிஷின்ல ஏறி வந்து அவ தப்பிச்சா. அது அல்லாஹ் அழகு
பஸ்ல வந்து
காரில் இறங்கி. எவ்வளவெல்லாம் பெற்றோர்களை அழைச்சி சொல்லி, பெரியம்மானோட சேர்த்து கவனமா போங்க, இதுதான் பெரும்பாலும். அல்லாஹ் நம்மளோட ஏற்பாட்டோட மீறி வாரதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதை நாம ஒரு காலமும் அதை நாம அதில் குறைபடையலாம், ரொம்ப குறைபட இயலாது. நம்ம சொல்றோம், இப்ப நமக்கு அல்லாஹ் கேட்கா, நான் ஒரு அடியானுடைய பிள்ளைய கபூல் செய்ய பாரம் எடுக்க மலக்குகள்ட்ட, இரண்டு அடியானுடைய குழந்தை அவனுடைய ஈரக்குலையில ஒரு பகுதி, அதை பாரம் எடுத்துட்டீங்களா என்று அல்லாஹ் எல்லாம் அறிஞ்சிருந்தவன் கேட்கறான். ஓ, என்ன சொன்னான் அவன்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொன்னான். நாங்க அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் பக்கம் மீள்றவர்கள். ஒரு சோதனை வருக தான் சொல்லுவாங்க. அதை சொல்லி அவன் பொறுமை அடைந்தான். அப்போது அல்லாஹ் சொல்றானா, அவனுக்கு சொர்க்கலோகத்துல பைத்துல் ஹம்துன்னு ஒரு வீடு கட்டுங்க, ஒரு மாளிகை, அதுக்கு பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு என்று அதுக்கு பேர் வைங்க.
எனவே அந்த அடிப்படையில் இவங்க ஒரு அளவு சின்ன வயசுல உள்ள பிள்ளைகள், உங்களுக்காக வேண்டி நீங்க அவங்களுக்கு கையேந்தி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள். அப்ப அவங்க இப்ப அல்லாஹ்வுத்தாலா பாரம் எடுத்திருக்கிறானுங்கிறது உங்களோட அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துறதுக்காக. நமக்கு மனக்கசப்பு, மனதில் பெரிய வேதனையா இல்லை, உங்களை விட உங்களோட பெண்கள் கடும் வேதனைப்படுவாங்க. அப்படி இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெரிய கூலியை, பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு அல்லாஹ் தருவான். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்ப நமக்கு ஹதீல பார்க்கிறோம், ஒரு மூமினுக்கு அந்த காலில் தைக்கிற முள்ளு, அதன் மூலமா அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துறான். அவ்வாறு நமக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனை இது. நமக்கு அல்லாஹ் தஆலா சுஹதாக்களுடைய அந்தஸ்தில வயிற்று நோய் ஏற்பட்டு மௌத்தாரார்கள், குத்துப்பட்டு மௌத்தாரார்கள், இடிபாடுக்குள்ள சிக்கி மௌத்தாரார்கள், அதுபோன்று தண்ணீர்கள்ல தாண்டு வஃபாத்தாகிறார்கள். இவர்கள் எல்லாம் சுஹதாவுல் ஆஹிரா, ஆஹிரத்தில் ஷஹீதுகள் என்று பேர் அவர்களுக்கு. அல்லாஹு தஆலா உங்களுக்கு உங்களோட நீயத்துக்கு அல்லாஹு தஆலா கூலி தருவான். உங்களோட சந்ததி சந்ததிகள் புள்ள குட்டிகள்லாம் அல்லாஹ் பேரன்மார்கள் புத்தமார்கள் அல்லாஹ் உலமாக்கள் ஹாஃபில்கள் ஆலிம்களை அல்லாஹ் உருவாக்கி உங்களுக்காக கையேந்தக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் அல்லாஹ் ஆக்குவான். இவைகள் உங்களுக்குரிய சொர்க்கத்தினுடைய பண்டங்களாக நீங்க அனுப்பியிருக்கிறீங்க. நாளை கியாமத்தில் கடுமையான தாகத்தோடு மக்கள் எழும்பி அலையக்குள்ள இந்த பிள்ளைகள் சொர்க்கலோகத்தினுடைய பாத்திரங்கள்ல தண்ணி தேடி நம்மள வந்து வாப்பா அம்மா தேடுவாங்க. அப்படியான பாக்கியமாக தான் இந்த பிள்ளைகளை நீங்க அனுப்பியிருக்கிறீங்க. அது நமக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம் என்று நாம கருதணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட 4 பொம்பளை புள்ள, 3 ஆம்பளை புள்ள. அந்த 3 ஆம்பளை பிள்ளைகளும் வயது வாரத்துக்கு முன்னாலே சின்ன பருவங்கள்ல வஃபாத்தாயிட்டாங்க. எனவே நபி அவங்களுடைய பேர புள்ள, அப்ப நபி அவங்க இங்க தாவத்தினுடைய வேலையில ஈடுபட்டு செய்தி அனுப்புறான், மகள் பிள்ளைக்கு ரொம்ப நெருக்கடியான மௌத்தார்கள் இருக்கா, வாங்க யாரும் பாப்பா. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் பிந்தி அங்க போறா, புள்ளோட உயிர் அடங்க போ, கையில தூக்கி ரசூலுல்லாஹ் அந்த புள்ளைய வேண்டி அப்படியே கையில எடுக்கிற அந்த புள்ள வஃபாத்தாயி. ரசூலுல்லாஹும் அழுதார். அப்ப சாப நாயகம் நீங்களும் அழுகுறீங்களா அப்பான்னு சொன்னா இது ரஹ்மத்து கல்புல உள்ள இரக்கத்தினுடைய அழுகு. உடம்புகள் அடிச்சு, நம்மளோட சட்டை பைகளை கிழிச்சு, அப்படியாக அழுகிறத அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், விரும்ப மாட்டான். கவலையை அல்லாஹ் தஆலா விரும்புவான். அந்த அடிப்படையில் நமக்கு கிடைச்ச ஒரு அடுத்த இந்த மாதிரி எல்லாம் இது உங்களோட ஊருக்கு ஏற்பட்டதுங்கிறது இது உங்களோட ஊருக்கு மட்டும் இல்லை.